மத்திய உள்துறை அமைச்சர் amitsha மக்களவையில் மிக முக்கியமான 130வது அரசியலமைப்பு திருத்த மசோதாவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மசோதாவின் முக்கிய அம்சம் என்னவெனில், பிரதமர், முதலமைச்சர்கள், மத்திய மற்றும் மாநில அமைச்சர்கள் போன்றோர் அவர்கள் பதவியில் இருக்கும் காலத்தில் 5 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனை விதிக்கக்கூடிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக 30 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டால் 31வது நாளில் அவர்களை தானாகவே பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதாகும். இதற்கான நடவடிக்கை பிரதமர் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் மூலம் மேற்கொள்ளப்படும். இந்த மசோதா தற்போது நிலவிய அரசியல் அமைப்பின் 75, 164 மற்றும் 239 AA பிரிவுகளை திருத்துவதற்கான முயற்சியாக கொண்டுவரப்பட்டுள்ளது. இதுவரை குற்றச்சாட்டுகள் மட்டுமே அடிப்படையாக கொண்டு எந்த அரசியல்வாதியையும், குறிப்பாக பிரதமர், முதலமைச்சர் அல்லது அமைச்சரை பதவியிலிருந்து நீக்குவதற்கான சட்டம் எதுவும் இல்லை. பொதுவாக நீதிமன்றம் குற்றவாளி என்று தீர்ப்பளித்த பிறகே நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் நிலை உள்ளது. ஆனால் ஒரு அமைச்சர் மீது கடுமையான குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட தன்னிச்சையாக பதவி விலகுவதில்லை என்பதே கடந்த கால அரசியல் அனுபவம். இந்த மசோதா சமீபத்தில் தமிழகத்தில் ஏற்பட்ட செந்தில் பாலாஜி கைது விவகாரத்தை தொடர்ந்து உருவாக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜியை ஆளுநர் RN Ravi அமைச்சரவையிலிருந்து நீக்கினார். ஆனால் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கிய பிறகு தமிழக முதலமைச்சர் அவரை மீண்டும் அமைச்சராக நியமித்தார். இதற்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்தது. பின்னர் அமைச்சரவை மாற்றத்தின் போது அவர் நீக்கப்பட்டார். இந்த சம்பவம் அரசியலில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. amitsha இந்த மசோதா குறித்த விவரங்களை மக்களவையில் விளக்கும்போது, இந்திய மக்களின் நம்பிக்கைகளையும் விருப்பங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அரசியல் நலன்களுக்கு அப்பாற்பட்டு மக்கள் நலனுக்காக மட்டும் செயல்பட வேண்டும். பதவியில் இருக்கும் ஒருவரின் குணநலன் மற்றும் நடத்தையில் சந்தேகம் இருக்கக்கூடாது. கடுமையான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒரு அமைச்சர் அரசியல் அமைப்பு ஒழுக்கத்தையும் நல்லாட்சியையும் பாதிக்கக்கூடும். இது அரசாங்கத்தின் மீது மக்களின் நம்பிக்கையை குறைக்கும் அபாயம் உண்டு என்று கூறினார். எதிர்க்கட்சிகள் இந்த மசோதா அரசியல் பழிவாங்கலுக்காக தவறாக பயன்படுத்தப்படலாம் என கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் ஹேமந்த் சோரன் ஆகியோர் முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போதே கைது செய்யப்பட்டனர் என்பதை எடுத்துக்காட்டாக எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன. இவர்களின் கைது அரசியல் நோக்கத்துடனே செய்யப்பட்டதாகவே அவர்கள் வாதிடுகின்றனர். இந்த நிலையில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியதாவது: முதலில் இந்த மசோதாவில் பிரதமர் பெயர் சேர்க்கப்படவில்லை. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி தான் தனது பெயரையும் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மசோதா அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தப்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த மசோதா தற்போது நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் நாளில் கூட்டுக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளது. அதன் பின்னர் மசோதா சட்டமாக மாறும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது.